Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் நான் ரொம்ப நாளைக்கு முந்தி எடுத்த ஒரு வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னோடய பழைய மொபைல் டிஸ்பிளே வந்து போயிடுச்சு. இப்போ திரும்ப அந்த மொபைலுக்கு டிஸ்பிளே எல்லாம் மாற்றி வந்திருக்கு. ஸோ நான் அந்த டைமில் எடுத்து வச்ச வீடியோ தான் இது. இந்த வீடியோ எடுத்து ஒரு 6 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க 2 ரெசிபீஸும் வந்து இருக்குது. ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நான் வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஊறுகாய் ரெசிபீஸ் தான் வந்து காமிக்க போகிறேன். அதுவும் வந்து ஒன்று காரம், அப்புறம் வந்து இன்னொன்று வந்து இனிப்பு. ஆக்சுவலாக நான் இந்த வீடியோ எடுத்து ஒரு 6 மாதம் இருக்குன்னு வந்து சொல்லியிருந்தேன். அதாவது நான் டிசம்பர் மாதம் வந்து இந்த வீடியோ எடுத்திருந்தேன். அந்த டைமில் வந்து மழை காலமாக இருக்கும். எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இந்த ஊறுகாய் எல்லாமே வந்து வெயில் காலத்தில் தான் வந்து போட்டு வைப்போம். அதாவது உப்பு போட்டு வெயிலில் காய வச்சு அந்த மாதிரி தான் வந்து பண்ணுவோம். நாம் அந்த மாதிரி வெயிலில் காய வச்சு பண்ணுற ஊறுகாய் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பட் நமக்கு மழை காலத்தில் அந்த மாதிரியெல்லாம் பண்ண முடியாது. ஸோ அந்த டைமில் இது போல் நீங்கள் வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் வீட்டில் எப்போவும் வந்து நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து இருக்கணும். எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய் இதெல்லாம் அந்தளவுக்கு எங்களுக்கு செட் ஆகாது. ஸோ நான் இப்போ வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் வந்து வழமையாக காஃபி வந்து குடிச்சிக்குவேன். அப்போ தான் வேலை வந்து எனக்கு சுறுசுறுப்பாக வந்து பண்ண முடியும். நான் ஏற்கனவே இந்த வீடியோக்கு ஒரு பாதி அளவுக்கு வாய்ஸ் வேறு கொடுத்து வச்சுருந்தேன். அந்த டைமில் ஒரு ப்ரொமோஷன் வேறு பண்ணியிருந்தேன். பட் அப்போ வந்து வேறு ஒரு மொபைல் வச்சு அந்த ப்ரொமோஷனெல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ நான் ஏற்கனவே கொடுத்த வாய்ஸ் எல்லாம் அழிச்சிட்டு இப்போ திரும்ப புதுசாக வந்து வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். பட் ஒரு சில இடங்களில் மட்டும் நான் ஏற்கனவே பேசி வச்சது வந்து வரும். நான் இந்த வீடியோ எடுத்த அன்னைக்கு வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பட் அப்போ வந்து கம்ப்ளீட் பண்ணலை. நெக்ஸ்ட் டே தான் நான் திரும்ப ஷூட் பண்ணேன். ஏன்னா நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது வீட்டுக்கு வந்து கெஸ்ட் வந்துட்டாங்க. அதெல்லாம் அந்த வீடியோவில் வந்து காமிச்சிருக்கேன். ஸோ 6 மாதத்துக்கு வந்து எடுத்த வீடியோ வந்து இப்போ தான் காட்டணும்னு வந்து இருந்திருக்கு. ஸோ இறைவனுக்கு மட்டும் தான் தெரியும் எது எப்போ நடக்கணும்னு.
யாரு? வலைக்கும் ஸ்லாம்.
ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து இந்த வீடியோ அப்படியே பேக் பண்ணி வச்சுட்டு திரும்ப அடுத்த நாள் தான் வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு நான் ஆரம்பித்தேன். இது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன் பற்றி கூட பேசி வச்சுருந்துருக்கேன். அதை எல்லாமே நான் இப்போ டிலீட் பண்ணிட்டேன். திரும்பவும் நான் அதை பற்றி சொல்கிறேன். நம்ம சேனல் என்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க, இந்த போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன் எல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணி வந்தீங்கன்னு. இப்போ நான் குழந்தை பற்றி வந்து ஒரு வருஷம் வந்து ஆகுது. ஆனால் ஒரு சில பேருக்கு இந்த டிப்ரெஷன் வந்து ஒரு வருஷத்தை தாண்டி கூட வந்து இருக்கும். பட் அல்ஹம்துலில்லாஹ் அது போல் டிப்ரெஷன் எல்லாம் எனக்கு அதிகமாக இல்லைன்னு தான் சொல்லணும்.
பொதுவாக எல்லாருக்கும் இருக்க மாதிரி நம்ம எப்படி குழந்தைய வளர்க்க போகிறோம் அந்த மாதிரி பயம் வந்து இருந்துச்சு. பட் அது கூட நம்ம ஃபேமிலி சப்போர்ட் இருந்துச்சுன்னா ஈஸியாக வந்து ஓவர் கம் பண்ணி வரலாம். ஸோ நான் ஊறுகாய் பண்ணுறதுக்கு ஒரு 10 நார்த்தங்காய் வந்து எடுத்திருக்கேன். நார்த்தங்காய் எல்லாமே நல்லா கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கணும். நான் வீடியோவில் கட் பண்ணுறது உங்களுக்கு வந்து தெரியும். ரொம்ப பெரிய சைஸாக வந்து போட்டுறாதீங்க. ஒரு நார்த்தங்காய் வந்து 4ஆக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உள்ளே வந்து விதை இருக்கும், அதை எல்லாத்தையுமே தனியாக எடுத்துருங்க. பட் நம்மளால் எல்லா விதையும் எடுக்க முடியாது, ஒன்று ரெண்டு இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. நான் வந்து 2 விதமாக ஊறுகாய் பண்ணுறதா சொல்லியிருந்தேன். பட் ரெண்டுக்குமே நான் வந்து மொத்தமாக தான் அவிச்சு எடுத்துக்க போகிறேன். ஒரு பெரிய மண்சட்டியில் போட்டு வேக வச்சுட்டு அதுக்கு பிறகு நான் தனியாக வந்து பிரிச்சுக்குவேன். ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் வந்து நான் சொன்ன மாதிரி உப்பு போட்டு வெயிலில் வந்து காய வச்சு பண்ணுவாங்க. அது வந்து இதை விட ரொம்ப நல்லாயிருக்கும். பட் அந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப டைம் எடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அது வந்து சீக்கிரத்தில் வந்து கெட்டு போகாது. ருசி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா அது வந்து வெயிலில் தான் வந்து வேகவே செய்யும். ஸோ ஃபர்ஸ்ட் டே நான் காஃபி எல்லாம் போட்டு குடித்த பிறகு வீடியோ வந்து கண்டினியூ பண்ண முடியல. இப்போ நெக்ஸ்ட் டே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது என் ஹஸ்பண்ட் வந்து பிளெயின் காஃபி வந்து போட்டாங்க. நான் எனக்கும் வந்து ஒரு கப் வந்து வாங்கிக்கிட்டேன். ஸோ இந்த காஃபியை குடிச்சிட்டே வந்து நார்த்தங்காய் உள்ள விதைகள் எல்லாமே நான் எடுத்துட்டேன். நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து மண் சட்டியில் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா நாம் இதில் வினிகர் வந்து சேர்ப்போம். உங்ககிட்ட நான்ஸ்டிக் பேன் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த மெத்தடில் நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறதா இருந்தாலும் இதோட டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ தைரியமாக நீங்களும் இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த மண் சட்டியை வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு நான் வேக வச்சுக்க போகிறேன். இது வேகிற அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப நார்த்தங்காய் எல்லாமே முங்கணுங்கிற அவசியம் வந்து இல்லை. இப்போதைக்கு உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லை. தண்ணி வந்து நல்லா கொதித்த பிறகு வந்து ஸ்லோ ஃபயரில் வச்சுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா வெந்து வரட்டும். ஸோ நார்த்தங்காய் வந்து ஸ்லோ ஃபயரில் வச்சு மூடி போட்டு வச்சுட்டு அதை வந்து அப்படியே வெந்து வரட்டும். இதுக்கிடையில் இந்த உரப்பு ஊறுகாய்க்கு வந்து நான் காய்கறி வந்து சேர்த்துக்க போகிறேன். கேரட்டும் வந்து குச்சிக்காவும். எங்கள் ஊர் சைடில் நாங்கள் குச்சிக்கான்னு சொல்லுவோம், ஒரு சில ஊரில் இதை வந்து கொத்தவரங்கான்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு வந்து ஊறுகாயில் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். பட் நாங்கள் இப்படி உப்பு போட்டு செய்யும்போது இதை வந்து கொஞ்சம் நேரம் வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நார்த்தங்காயில் சேர்த்து வெயிலில் வந்து வேக வைப்போம். அதோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குச்சிக்காய் உள்ள சைடில் உள்ளது எல்லாத்தையுமே கட் பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தேன். இதுக்கிடையில் வந்து நார்த்தங்காவும் கொஞ்சம் வெந்து வந்துட்டுருக்கு. ஸோ திரும்ப வந்து செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுட்டேன். நாம் சேர்க்கிற இந்த காய்கறியை வந்து நார்த்தங்காவோடு சேர்த்து வேக வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வேக வைக்கும்போது அந்த கேரட்டில் உள்ள இனிப்பு தன்மை எல்லாமே இறங்கி வந்துடும். ஸோ நான் தனியாக வந்து அவிச்சு தான் எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்து இட்லி சட்டி வந்து அவிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கேரட்டில் வந்து 2 பெரிய கேரட் வந்து வாங்கியிருக்கிறேன். அப்புறம் குச்சிக்காய் வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன்.
நீங்கள் இதை குறைச்சிட்டு நார்த்தங்காவுடைய அளவு கூட வந்து கூட்டிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். நான் இதை அவிக்கிறதுக்கு ஸ்டீமர் வந்து எடுத்திருக்கேன். ஒரு 1/4 மணி நேரம் அவிச்சு எடுத்தாலே போதும், நல்லா வெந்துடும். அதுக்கு பிறகு நம்ம ஊறுகாய் தாளிக்கும் போது நார்த்தங்காவோட சேர்த்து இந்த காய்கறியும் வந்து சேர்த்துக்கலாம். பட் நாம் அந்த மாதிரி வெயிலில் காய வச்சு பண்ணும்போது இந்த ஊறுகாய் வந்து சீக்கிரம் வந்து கெட்டு போகாது. பட் நீங்கள் இது போல் இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கெட்டு போகிறதுக்கு சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுங்கள், தேவைக்கு வந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த காய்கறியை கட் பண்ணிக்கலாம். நான் குச்சிக்காய் வந்து 1 இன்ச்சு சைஸில் வந்து கட் பண்ணியிருக்கேன். கேரட்டை வந்து வட்ட வட்டமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதிலே ஒரு 3 பச்சை மிளகாவும் வந்து கீறி போட்டுக்கிறேன். அதையும் சேர்த்து அவிச்சு எடுத்தோம்னா நல்லா மணமாக இருக்கும். ஸோ நான் இந்த காய்கறிக்கு வேலை பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே நார்த்தங்காவும் நல்லா வெந்து வந்துருச்சு. ஆனால் அதில் தண்ணி வந்து நிறைய இருக்குது. தண்ணி எல்லாத்தையுமே வந்து ஆல்மோஸ்ட் வற்ற வச்சுக்கணும். ஏன்னா தண்ணி இருந்துச்சுன்னா ஊறுகாவும் வந்து ரொம்ப ஆனமாயிரும். ஸோ வந்து ரொம்ப வற்ற வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் வீடியோவில் வந்து காட்டியிருக்கேன். அந்த அளவுக்கு வற்ற வச்சாலே வந்து போதும். ஸோ ஓரளவுக்கு வற்றி வந்த பிறகு நான் இந்த மண் சட்டியை வந்து ஸ்டவ்லேருந்து இறக்கி வச்சுக்கிறேன். இப்போ இந்த உரப்பு ஊறுகாய்க்கு நான் ஒரு மசாலா வந்து வறுத்து இடிச்சிக்க போகிறேன். அதுக்கு வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் வந்து தேவைப்படும். ரெண்டையும் ஒரே டைமில் சேர்த்தே வந்து வறுத்துக்கலாம். நாம் எடுத்திருக்க அளவுக்கு இந்த 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் வெந்தயம் வந்து ரொம்ப சரியாக இருக்கும். ரொம்ப அதிகமாக சேர்த்துடாதீங்க, ஊறுகாயில் வந்து ஒரு விதமாக கசப்பு தன்மை தெரிஞ்சிடும். இப்போ வந்து ஸ்லோ ஃபயரில் வச்சு நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துக்கிறேன். இது வந்து கொஞ்சமாக இருக்கிறதுனால மிக்சியில் வந்து நமக்கு அரைக்க வராது. நான் இந்த மாதிரி கல் உரல் வச்சு நல்லா இடித்து வந்து எடுத்துக்க போகிறேன். இந்த மசாலா தான் நாம் பண்ணுற ஊறுகாய்க்கு வந்து நல்லா மணம் கொடுக்கும். ஸோ இது வந்து கட்டாயமாக சேர்த்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அதே உரலில் வந்து ஒரு 5 பல் பூண்டு சேர்த்து அதையும் நல்லா இடித்து வந்து எடுத்துக்க போகிறேன். தோலோடையே வந்து சேருங்க, அப்போ தான் தாளிக்கும் போது நல்ல மணமாக இருக்கும். ஸோ இந்த உரப்பு ஊறுகாய் வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான காய்கறி, நார்த்தங்காய், மசாலா, பூண்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரெடியாக இருந்துச்சுன்னா உடனே வந்து தாளித்து எடுத்துடலாம்.
இப்போ இந்த ஊறுகாவை தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு மண் சட்டியில் நான் ஒரு அரை கப் அளவுக்கு வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ண போகிறீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தாராளமாக வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். பட் எங்கள் வீட்டில் வந்து சீக்கிரமாக காலி ஆகிரும், நான் எல்லாத்துக்குமே கொடுத்தே வந்து காலி பண்ணிடுவேன். அதனால் நான் கொஞ்சம் எண்ணெய் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஸோ வந்து எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கணும். கடுகு வந்து பொரிஞ்ச பிறகு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு அதிலே நம்ம இடித்து வச்ச பூண்டையும் சேர்த்து தாளிச்சுக்கலாம். பூண்டை சேர்க்கும் போது நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து பூண்டு சட்டுன்னு கரிஞ்சிடும். ஸோ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகே வந்து பூண்டை சேர்த்துருங்க. நீங்கள் போட்டதுமே பூண்டு நல்லா பொரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அதிலேயே வந்து பெருங்காயத்தூளும் தனி மிளகாய் தூளும் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து சக்தி மசாலாவில் வரக்கூடிய மிளகாய் தூள் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நான் இதிலேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிறைய தாராளமாக வந்து சேர்த்துக்கிட்டேன். உங்கள் கார விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாமே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு வந்து பண்ணாலே போதும். அப்போ தான் நம்ம சேர்க்கிற அந்த பூண்டு, பெருங்காயத்தூள், மிளகாய் தூள் எதுவுமே வந்து கரிஞ்சி போகாமல் கலரும் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து மொத்தமாக ஒரு 10 நார்த்தங்காய் தான் வேக வச்சுருந்தேன். இப்போ அதிலேருந்து ஒரு பாதி அளவுக்கு எடுத்து இந்த தாளிச்சதில் வந்து சேர்த்துடலாம். மீதி இருக்கிறது இனிப்பு ஊறுகாய் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். நார்த்தங்காவை சேர்த்த பிறகு நம்ம வேக வச்சுருந்த காய்கறி வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து கேரட்டும் குச்சிக்காவும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு சில பேர் இதில் வந்து உருளைக்கிழங்கு, கொண்டைக்கடலை அதெல்லாம் கூட வந்து சேர்ப்பாங்க. அதுவுமே வந்து நல்லா தான் இருக்கும். சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாமே முழுசாக போட்டாலும் நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து இப்போ தான் ஸ்டவ்வையே திரும்ப ஆன் பண்ணியிருக்கேன். அதுக்கு பிறகு இதில் வினிகர் வந்து சேர்த்துக்கலாம். நான் பண்ணக்கூடிய ஊறுகாய்க்கு ஜஸ்ட் ஒரு 1/4 கப் அளவுக்கு வினிகர் வந்து சேர்த்தாலே வந்து போதும். ரொம்ப அதிகமாக சேர்த்தோம்னா ரொம்ப புளிப்பாக தெரியும். இப்போ இதில் வந்து தேவைக்கு உப்பு, நம்ம வறுத்து வச்சுருந்த மசாலாவும் வந்து சேர்த்துக்கலாம். கடைசியாக இதில் கொஞ்சமாக வெல்லமும் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க வச்சா போதும். அவ்வளோதான் வந்து ஊறுகாய் வந்து ரெடி ஆகிடும். பட் இந்த உரப்பு ஊறுகாய் வந்து எப்போவுமே நம்ம செஞ்ச ஃபர்ஸ்ட் அன்னைக்கு நமக்கு சரியாக இந்த உப்பு, காரம், புளிப்பெல்லாம் வந்து தெரியாது. அடுத்த நாள் தான் நமக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து தெரியும்.
இப்போ இந்த ஊறுகாய் வந்து கொதிச்சு வரதுக்கு நான் மூடியை போட்டு ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டேன். இதுக்கடையில் நான் இனிப்பு ஊறுகாய் பண்ணுறதுக்கு மண்டவெல்லம் எடுத்து கரையை வச்சுக்க போகிறேன். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வந்து மண்டவெல்லம் வாங்கியிருக்கேன். ஒரு பேனில் இந்த மண்டவெல்லத்தை போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரையை வச்சுக்கிறேன். ஜஸ்ட்டு கரைஞ்சி வந்தாலே வந்து போதும். சைடில் ஊறுகாவும் கிளறி விட்டுக்கிறேன். அடிப்பிடிச்சிட வந்து கூடாது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த டைமில் உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சரியாக தெரியாது. ஏன்னா ஊறுகாய் வந்து சூடாக இருக்கும். ஆறி வந்தால் தான் அந்த ஊறுகாய் உள்ள உப்பு புளிப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லி நமக்கே வந்து தெரிய வரும். ஸோ இனிப்பு ஊறுகாய் பண்ணுறதுக்கு நம்ம மிச்சம் இருந்த நார்த்தங்காய் வச்சுருந்த சட்டி எடுத்து ஸ்டவ்வில் வச்சுட்டேன். இந்த சைடில் வந்து வெல்லமும் கரைஞ்சி வந்துட்டுருக்கு. இதுக்கு தேவையான புளியும் வந்து ஊற வச்சுக்க போகிறேன். ஜஸ்ட் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி சேர்த்தா வந்து போதும். நாம் இதுக்கு வந்து வினிகர் சேர்க்கக்கூடாது புளிப்புக்கு. இந்த மாதிரி புளி கரைச்சி ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த நார்த்தங்கால நம்ம கரைச்ச வெல்லத்தை வந்து வடித்து ஊற்றிடலாம். இதுலேயே தேவையான உப்பு, அப்புறம் வந்து மிளகாய் தூள், அதை வந்து ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன் இல்லைனா ஒரு டேபிள் ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த இனிப்பு நார்த்தங்காய் ஊறுகாய் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் வந்து உப்பு, புளிப்பு, இனிப்பு, காரம், கசப்பு இது எல்லாமே வந்து மிக்சடாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஊறுகாய் வந்து கொதித்து வந்துட்டுருக்கும் போதே நான் வந்து புளியை வந்து கரைச்சி ஊற்றிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த ஊறுகாய் நல்லா கெட்டியாகி வரணும். நாம் எல்லாருமே மாங்காய் ஊறுகாய் வந்து இந்த மாதிரி இனிப்பில் வந்து பண்ணுவோம். பட் நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து இனிப்பில் பண்ணுறது ரொம்ப ரேர் தான். இது போல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இனிப்பு ஊறுகாய்க்கு வந்து தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு சின்ன பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து தாளிச்சிட்டு ஊறுகாயில் வந்து சேர்த்துட வேண்டியதான்.
ஸோ அவ்வளோதான், இனிப்பு ஊறுகாவும் ரெடி ஆயிடுச்சு. நான் அப்போவே இந்த உரப்பு ஊறுகாக்குள்ளே ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிட்டேன். அதுவுமே வந்து சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. நான் இந்த வீடியோ வந்து ஒரு நாள் நைட்டு தான் ஷூட் பண்ணியிருந்தேன். அடுத்த நாள் காலையில் தான் வந்து இதை எடுத்து நான் பேக் பண்ணி பாக்ஸ்குள்ளே வந்து வச்சேன். அப்போ தான் நமக்கு இதுக்குள்ளே சரியான டெக்ஸ்சரே வந்து தெரிய வரும். இனிப்பு ஊறுகாவும் நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. நம்ம இதோடய ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வச்சுருக்கிறது வந்து மண் சட்டி ஆறி வரும்போது இன்னுமே நல்லா கெட்டியாகி வந்துடும். ஸோ இந்த ரெண்டு ரெசிபீஸுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம KAYAL KITCHEN ID இன்ஸ்டாகிராமில் இருக்குது, அதுலேயும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.